Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று நீ அழுது கொண்டிருக்கிறாய் தங்கமே. அழக்கூடாது மகளே, நீ அழக்கூடாது. இன்றைய நாள் உனக்கு இனிமையான நாளாக, பொன்னான புதனாக, பொக்கிசம் தரும் நாளாக விடிந்துள்ளது. ஆம் மகளே, உனக்காக ஒன்றை சொல்லவே நீண்ட நேரமாக உன் வாசல் முன் காத்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்காமல் சென்று விடாதே தங்கமே. இப்போது நீ எழுந்து விட்டாய், கடவுளுக்கு நன்றி சொல். ஏன்னா உயிருடன் இருப்பது எவ்வளவு அருமையான பாக்கியம் என்று நீயே யோசித்துப்பார். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் பார். பின்றி பின்பு நீ யோசித்துப்பார். அதனால் தான் சொல்கிறேன், எழுந்ததும் கடவுளுக்கு நன்றி சொல். உன் யோசனை நேர்மறையாக இருக்க வேண்டும். அப்படியென்றால் அந்த நாள் இனிய நாளாக அமைந்துவிடும். உன்னுடைய செயலை நல்லபடியாக சிந்தித்தால், அதன் மூலமாக செயல்பட்டால், அந்த நாள் இல்லை, இந்த நாள், இன்றைய நாள் அருமையான பொன் பொன்னான புதன் இனிய நாளாக அமையும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது தங்கமே. உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகுது. உன் வேண்டுதலை நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். உயர்த்தப்பட போகிறாய் நீ. நீ என் முன் நின்று கொண்டு என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா சாயப்பா என்று கேட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம் ஏராளம் மகளே. நீ கஷ்டப்பட்டது போதும். உன்னுடைய கர்மாக்கள் இப்போது முடிந்து விட்டன. இதை சொல்லத்தான் என் பிள்ளைக்காக ஓடோடி வந்தேன். கர்மாக்கள் கழிந்து விட்டால் இனி என்ன, உனக்கு சந்தோஷம்தானே? இப்போது இந்த நேரத்தில் இந்த நொடியில் உன் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். அதை இந்த சாயி உண்டாக்கப் போகிறேன். நீ பார், எப்படியெல்லாம் இருக்கப் போகிறாய் என்று மட்டும் பார். வாழ்க்கையை வெறுத்து விடாதே தங்கமே. உன் மனம்தான் வாழ்வின் விளைநிலம். அதனுடைய தன்மையை பொறுத்துதான் உன் வாழ்க்கை அமைகிறது. எல்லா இடங்களிலும் கேள்வி கேட்பார்கள். எல்லா இடங்களிலும் கேள்வி கேட்பது மேதாவித்தனம் இல்லை. எல்லா இடங்களிலும் நீ பதிலை சொல்வதுதான் மேதாவித்தனம் இல்லை. தேவை என்றால் மட்டுமே தேவையான இடத்தில், தேவையான தருணத்தில், தேவையான நேரத்தில் கேள்வி கேட்பதும் பதில் சொல்லவும் வேண்டும். அதுதான் வெற்றிக்கான வழி. மனிதனாக பிறந்து விட்டேன் என்பதில் என்ன இருக்கிறது மகளே? எங்கெல்லாம் மனிதத்தோடு நடந்து கொண்டோம் என்பதில் தான் இருக்கிறது எல்லாம்.
யோசித்துப்பார் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று. இது தெரியாமல் நீ இருக்கிறாய், இது தெரியாமல் நீ எதிர்மறையாக நினைத்து கொண்டிருக்கிறாய். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்கத்தனத்தால் ஏமாந்தவர்கள் தான் அதிகம். நீ இரக்கப்படுகிறாயே, அதனால் தான் உன்னை சொல்கிறேன், இரக்கத்தனத்தால் தான் நீ ஏமாந்தவர் ஏமாந்து விட்டாய். ஏன்னா உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களும் உன்னோடு பயணம் செய்து கொண்டிருக்கலாம். அதனால் தான் சொல்கிறேன், கவனமாக இரு என்று. நானும் உன்னை எத்தனை தரை எச்சரித்து கொண்டே இருக்கிறேன். மற்றவங்களோட நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாகி இருந்தாலும் மனம் தளர்ந்து வாழ வேண்டுமா என்று வாழ்வை வெறுக்காதே. எந்த சூழலிலும் நீ வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. எப்படி என்றாலும் என் வாழ்க்கையை அழகாக நான் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று முடிவெடு. அப்போது பார், நீ இப்போது யோசித்தால் உன்னுடைய துன்பமும் தூசியாக தெரியும் உனக்கு. வெற்றிகரமான வாழ்க்கையை விட மனநிறைவான வாழ்க்கை தானே சிறந்தது. யோசித்துப்பார். வெற்றி எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்குமா? ஆனால் மனநிறைவான வாழ்க்கை கிடைக்கும். அது உன்னுடைய கையில் தான் இருக்கிறது, உன்னுடைய உருவாக்கத்தில் தான் இருக்கிறது. வாய்ப்பு வந்து கொண்டே இருக்கிறது. அதை தட்டிவிட்டு செல்லாமல் அதை அழகாக நடத்தி செல். ஏன்னா வெற்றி என்பது மற்றவர்களால் நிர்ணயிக்கப்படுவது, மனநிறைவு என்பது என் பிள்ளையான உன்னால் முடிவு செய்வது. மகளே, நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டாயா? மற்றவர்களிடம் இருப்பவையெல்லாம் உன்னிடம் என்ன இருக்கின்றன என்று பார்க்கிறாயே தவிர உன்னிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்பதை பார்க்க தவறிவிடுகிறாயே. திரும்பவும் சொல்கிறேன் உன் சாயப்பா, மற்றவர்களிடம் இருப்பவையெல்லாம் நம்மிடம் இருக்கின்றனவா என்று பார்க்கிறாயே தவிர நம்மிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்பதை பார்க்க தவறிவிடுகிறாய். யோசித்துப்பார் உன் அப்பா சொல்வதை. பாராட்டு பெற முயற்சி செய்ய வேண்டாம். திறமையை மட்டும் வெளிப்படுத்த நீ முயற்சி செய். ஏன்னா பாராட்டு தானாகவே உன் காலடியில் விழுந்துவிடும். என் செல்வமே, உன்னை சுற்றியுள்ள பிடிவாதக்காரரிடம் நீ வாதாடி கொண்டிருக்கிறாய். பிடிவாதக்காரரிடம் வாதாடாதே. முடிவெடுத்தவர்களிடம் நீ விவாதித்துக் கொண்டிருக்கிறாய். வேண்டாம், முடிவெடுத்தவரிடம் விவாதிக்காதே. உன்னை புரிந்து கொள்ளாதவரிடம் பேசிக்கொண்டிருக்கிறாய். பேசாதே தங்கமே. இந்த மூன்றையும் செய் மகளே. உனக்கான பதிவாக இன்று விடியலிலேயே வந்துவிட்டேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் இனி உன் வாழ்க்கை நிச்சயமாக அழகாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். பிடிவாதக்காரிடம் வாதாடாதே, முடிவெடுத்தவரிடம் விவாதிக்காதே, புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே பேசாதே தங்கமே.
இந்த சாய் இருக்க பயமே. என் சாயி சாயப்பா என்று கூப்பிட்டால் அந்த கணமே நான் உன்னை வந்து உனக்கு வந்து அருள் புரிந்து விடுவேனே. செல்வமே, ஏமாற்றி பிழைக்க விரும்பாமல் இயல்பு மாறாமல் வாழ்ந்தால் இந்த உலகத்துக்கு நீ பிழைக்க தெரியாதவன்தான். நான் சொல்வது உண்மைதானே? எப்போதும் தோல்வி பயத்தில் இருப்பதை விட நீ முயற்சி என்ற ஆபத்தை ஒரு முறை எதிர்கொண்டுதான் பாரேன். அது எவ்வளவு பெரியது என்று உனக்கு தெரியவில்லை. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. கவலை வேண்டாம், கவலை வேண்டாம் தங்கமே. நான் வந்து உன்னை காப்பேன். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீ மரத்தடி வேராக இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாக இருப்பாய், சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாக இருப்பாய். இப்படி இருந்துதானே ஆக வேண்டும். அதுதானே யதார்த்தம். நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டாய்தானே? நீ நேர்ம நேர்மையாக இருக்காய். நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனை தான். ஏன்னா உனக்கு நடிக்க தெரியாது, உனக்கு நடிக்க தெரியாது. இயல்பாக பழகித்தான் பிடிக்கும். உன்னுடைய க குணம் எத்தகையது என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே. நீ எல்லா செல்வ வளங்களும் பெற்று நல்லபடியாக உன் குலம் தழைக்க வாழப் போகிறாய். அனைத்து பிரச்சனைகளையும் இருந்து விடுபடப் போகிறாய் மகளே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.